நம்ம சுனிதா வில்லியம்ஸ் ஒரு வழியாக பூமிக்கு கிளம்பிட்டாங்க. விண்வெளிக்கு போய் 9 மாதமாக அங்கே தங்கி இருந்து ஆராய்ச்சி பண்ணாங்க. அவங்களோட பிளான் வந்து அங்கே 9 நாள் மட்டும் தங்குறது தான். ஆனால் விண்வெளியில் வந்து அவங்க போன விண்கலம் வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் ஏற்பட்டதுனால அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த ஃபால்ட்டை சரி செய்ய அவங்க முயற்சி பண்ணியும் வந்து சிக்கல் மேலும் அதிகரித்தது. அதனால் வந்து அவங்க அங்கேயே தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நாசா அவங்கள மீட்க எந்த விதமான முயற்சியும் எடுக்கலை. பைடன் அரசாங்கம் அவங்க அப்படியே அவங்கள விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் உடனே எலான் மஸ்க்கு கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு குரூ அப்படிங்கிற ஒரு விண்கலம் வந்து அவங்க விண்வெளியில் ஏவுனாங்க. பால்கன் ராக்கெட் மூலமாக ஏவுனாங்க. அது போய் சேர்ந்துருக்கு. அவங்க கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு சாயந்தரம், செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் பூமியில் கால் பதிப்பாங்க.